நான் சொன்ன மாதிரி நடக்கிற தேர்தல் டெல்லிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, டெல்லியில யார் பிரதமராக ஆவது என்பதுதான். டெல்லியில யார் பிரதமர் ஆக வேண்டிய யாருன்னு நினைக்கிறீங்க? மோடி தான், வேற வழி இல்லை. ஏன்னா அவருக்கு எதிராக யாரும் நிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கண்ணு கட்டிய தூரம் மோடியை எதிர்ப்பதற்கு ஆள் கிடையாது. ஆகவே அவரை விட்டால் நமக்கு வழியும் கிடையாது. ஆக மோடி அவர்கள்தான் ஆட்சி செய்ய வேண்டும். கொடுத்த 10 ஆண்டுகளில் மிக சிறப்பாக ஆட்சி செய்தது மட்டுமல்ல, உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து பிரமிக்கின்றன. இந்தியாவா டிஜிட்டல் உலகத்தில் இன்னைக்கு பெரிய கீரை விற்கிறவங்க கூட செல்ல அனுப்பிச்சு பணம் வாங்குறாங்க, செல்லுல அழுத்தி. அந்த அளவுக்கு டிஜிட்டல் தகவலை எல்லாம் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதே போல உலக பொருளாதாரத்தில் நாம் இப்பொழுது 5வது இடத்தில் இருந்து இருக்கிறோம். பொருளாதாரம் என்ன அர்த்தம்? நாட்டினுடைய வளப்பத்தில் 5வது இடத்தில் இருக்கிறோம். 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே காங்கிரஸ் ஆண்ட போது நாம் 11வது இடத்தில் இருந்தோம், இப்ப 5வது இடத்தில் இருக்கிறோம். மோடி அவர்கள் இன்னும் உழைத்து கடுமையாக வேலை செய்து 3வது இடத்தில் கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக நிச்சயமாக இந்தியாவுடைய பெருமை கூடும், வளர்ச்சி வரும், வறுமை ஒழியும். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கணும். சில பேர் நினைக்கிறாங்க மோடின்னா அங்கே வடநாட்டுக்காரரு, அது பாப்பான்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, அவர் பிராமணன் இல்லை, நம்மளை போன்ற பிசி வகுப்பை சேர்ந்தவர் தான். அது மட்டுமல்ல, அவர் மிக மிக எளிய குடும்பத்தில் பிறந்தவர், வறுமையோடு வறுமையாக இருந்து வாழ்ந்தவர் மோடி. அவங்க வீட்டில் மழை பெஞ்சுன்னா வீட்டுக்குள்ள தண்ணி கொட்டும், அந்த மாதிரி ஒரு வீடு. அவங்க அம்மா 10 வீட்டுக்கு பாத்திரம் தேய்ச்சி அவங்களை வளர்த்தாங்க. அத்தகைய பெருமைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு நாம் சின்ன வயதில் வறுமையில் இருந்தோம், கஷ்டப்பட்டோம், எனக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது பிரதமராக ஆவதற்கு. ஆகவே என்னுடைய மக்கள் என்னை போல ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடாது, வறுமையில் இருக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு கடுமையாக உழைக்கிறார். பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். விவசாயிகளுக்கெல்லாம் வருஷத்துல 6000 ரூபாய் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறாரு? அதே திமுகவா இருந்தா அல்லது தமிழ்நாடா இருந்தா எங்க திமுக காரன் இருக்கிறானோ அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா மோடி அவர்கள் 6000 ரூபாயை விவசாயிகளுக்கு கொடுக்கிற பொழுது 3 பகுதியாக 2000 2000 2000. அங்க மோடி ஒரு பட்டன் அழுத்தினாருன்னா உடனே இடையில யாரும் அதில் தலையீடு இல்லாமல் அந்த பணம் விவசாயிக்கு போய் சேரும். அதனால இப்ப இந்தியா என்றாலே உலக நாடுகள் அப்படியே அசந்து போய் நிற்கிறான். இன்னும் சில நாடுகள்ல பிரதமர் எல்லாம், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இருக்கிற பிரதமர்கள் எல்லாம் என்னுடைய பாஸ் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு இந்தியாவுடைய பெருமை உயர்ந்திருக்கிறது. ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கிற போது இங்கே தமிழ்நாட்டில் நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் பாரத பிரதமருடைய கையை வலுப்படுத்த முடியும். அதை மனசில் வச்சு செஞ்சிருக்கணும். அப்போ 2019 நான் வந்து வாக்கு கேட்கிற போது ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அது என்னன்னா, என்னுடைய தொகுதியில் இருக்கிற ஏழை மக்களில் 1200 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன். அதே போல சொன்னதை செய்து முடித்துவிட்டு உங்கள் முன்னால் இருக்கிறேன். அந்த குடும்பங்கள் எல்லாம் கனவில் கூட காண முடியாது, பட்டதாரியாக வழி இல்லை. யாருக்கெல்லாம் இலவச கல்வி வேண்டும் என்று கேட்டபொழுது 1200 பேருக்கு குறைந்தது 10,000 அப்ளிகேஷன் வந்தது. அதில் நல்லவர்களை வைத்து அது யார் உண்மையாகவே ஏழைகள், வறுமை கோட்டு கீழே இருப்பவர்கள், நல்ல மார்க் வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து ஒரு 1500 பேருக்கு, 1200 பேருக்கு பொறுக்கி எடுத்து இந்த 5 ஆண்டுகளில் அவர்களை பட்டதாரி ஆக்கி இருக்கிறோம். பட்டதாரின்னா என்ன படிப்பு? இன்ஜினியரிங் படிப்பு, சட்டம் லா படிக்கிறது, MBA படிக்கிறது, அதே மாதிரி விவசாய கல்லூரியுடைய பட்டம் படிக்கிறது, இதையெல்லாம் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த குடும்பங்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த 1200 பேரும் உங்களுடைய கிராமங்களில் தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கிராமத்தில் மட்டும் 6 பேர் படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சிருக்கிறாங்க பட்டதாரியா. இப்ப ரெண்டாவது இந்த முறை வருகிற பொழுது மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதுதான் முன்னாடி சொன்னது, 1200 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களை படிக்க வைக்கிறது. இன்னொரு வாக்குறுதி, நீங்க எனக்கு வெற்றி பெற செய்தால் 1500 குடும்பங்களுக்கு, 1500 குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். உயர் மருத்துவம்னா காய்ச்சல் தலைவலிக்கு இல்லை. உயர் மருத்துவம் என்றாலே ஹார்ட் ஆபரேஷன், மூட்டு ஆபரேஷன், அது மாதிரி நல்ல தரமான மருத்துவமனையில் அவர்களுக்கு 1500 குடும்பங்களுக்கு அது செய்யப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். இது என்னுடைய வாக்குறுதிகள் ரெண்டு. அதே மாதிரி மேலும் சில வாக்குறுதிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்க ஊர்ல பச்சைமலை இருக்கிறது பக்கத்துல, அந்த பச்சைமலை சுற்றுலா தலமாக தரம் உயர்த்தப்படும். இதை நான் பல முறை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன். பச்சைமலைன்னு சொன்னா அது மலையா நினைச்சிடக்கூடாது, அது ஒரு சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு சுற்றுலா என்பது மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் அது சுற்றுலா தலமாக மாற்றி கொடுக்கப்படும். அதே மாதிரி பச்சைமலை பக்கத்துல சைனிக் ஸ்கூல், மிலிட்ரிக்கு போற சைனிக் ஸ்கூல் செய்து தரப்படும். அதோடு கூட என்னுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து துறையூர் பெரிய ஏரி தூர்வாரப்படும். உங்க ஊர்ல எங்க போனாலும் தண்ணி இல்லை, அல்லது ஏரி நிரம்பலை, நிரம்ப ஆழப்படுத்தலை, அதே மாதிரி கால்வாய்களை சுத்தம் பண்ணலைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. வருகிற அந்த 2024 தேர்தலுக்கு பிறகு என்னுடைய மைய அரசு நிதியிலிருந்து உங்களுக்கு தூர்வாரப்பட்டு அவையெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கப்படும். ஆக என்னுடைய வாக்குறுதிகளாக நான் சொன்ன மாதிரி 1500 மாணவர்கள் படிக்க வைக்கிறது, 1500 குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்வது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியும், இப்போ எங்க போனாலும் என்ன கேட்குறீங்கன்னா 100 நாள் வேலை திட்டம். 100 நாள் வேலை திட்டம் இப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எல்லாத்துக்கும் கிடைக்கலங்கிறது உண்மைதான். அங்க வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு அந்த ஆட்களை பொறுக்கி எடுக்கிற போது ஒன்று கமிஷன் எடுக்கிறாங்க, அல்லது யாராவது கட்சிக்காரங்களை பார்த்து எடுக்கிறாங்க. அது தவிர்க்கப்பட வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும். அது மட்டுமில்ல, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் மைய அரசினுடைய திட்டங்கள். அதனால பாராளுமன்றத்தில் பேசி அந்த துறை அமைச்சரை பார்த்து உங்களுக்கு அந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றவும், அதே போல சம்பளம் வந்து 450 கேட்குறீங்க ஒரு நாளைக்கு. அது நான் இப்ப இருக்கிறத விட முதல்ல வேலை கிடைக்கிட்ட அப்புறம் சம்பளம் பார்க்கலாங்கிறீங்களா? ஆமா, அந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளப்படும், அந்த முயற்சி எடுத்துக்கொள்ளப்படும்.
இது மாதிரி சொல்லியாச்சு தான் 100 நாள் வேலை எத்தனை தடவை சொல்லுவீங்க? ஆக இதெல்லாம் இந்த உங்க தாமரை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். உறுதியாக இந்த 100 நாள் வேலை திட்டமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மனுக்களாக கொடுத்தால் உறுதியாக செய்து தரப்படும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். நன்றி, நன்றி.